டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்கள் வணக்கம். நார்குலேருந்து PN bike Kumar பேசுகிறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Yamaha கிளாடியேட்டருக்கு வந்து டிவிஎஸ் அப்பாச்சினுடைய R R யூனிட் ஆல்ட்ரேஷன் பண்ணலாம்னு சொல்லி அந்த வீடியோ பதிவு. ஏன்னா கிளாடியேட்டருக்கு ரொம்ப R R யூனிட்டே கிடைக்கிறதில்ல. நிறைய இடத்துல கேட்டோம் ஸ்டாக் இல்லை அது இல்லைன்னு சொல்லி ஒரே ப்ராப்ளம். அதுமாதிரி இதுக்கு ஒரிஜினல் போட்டால் தான் கரெக்டாக சார்ஜ் ஏறும். இது R R யூனிட் கிடைக்காம ஏற்கனவே ஒரு டயர்டெலாம் போட்டு இந்த வண்டிக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க ஒயரிங் கிட்டில். ஒரிஜினல் சாக்கெட்டே இல்லை, R R யூனிட் கனெக்ட் பண்ணக்கூடிய சாக்கெட்டும் இல்லை, இவ்வளோ டேமேஜாக இருக்குது. லைன் ஒர்க்குன்னு பார்த்தா ரொம்ப ஈஸியான லைன் ஒர்க்கு தான். ஏற்கனவே காயில் பீட்லேருந்து ஒரு பேட்ரி சார்ஜிங் ஒரு லைன் வரும், ஹெட்லைட்டுக்கு போகிறதுக்கு ஒரு லைன் வரும். டிவிஎஸ் அப்பாச்சியும் இதே மாதிரி மெத்தடு தான். ஆனால் வந்து இது டிவிஎஸ் அப்பாச்சியோடைய R R யூனிட்டை வந்து வாங்கி இந்த வண்டிக்கு நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணுறோம். ஒரு எளிமையான வண்டி தான், கிடைக்காத ஊரில் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். மெக்கானிக் கிடைக்கிற ஊரில் வாங்கி போட்டுடலாம். ஏன்னா இந்த வண்டி யமகானுடைய R R யூனிட்டுடைய டிவிஎஸ் அப்பாச்சி R R யூனிட் ரேட்டு கம்மி, ஈஸியாக எல்லா கடையிலுமே கிடைக்கும். இதோடைய ஹெட்லைட் பவரும் அப்பாச்சியுடைய ஹெட்லைட் பவர் சேம் தான். பேட்டரியும் உங்களுக்கு அதே ஆம்பியர் பேட்டரி தான் வரும், 7 ஆம்பியர் பேட்டரி வரைக்கும் வரும் இதுலேயும். அதில் வந்து பேட்டரி சார்ஜிங் கிளியராக ஏறும், ஹெட்லைட்டும் நல்லா பிரைட்டாக இருக்கும். கிடைக்காத பட்சத்தில் அந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். லைன் ஒர்க்கும் பார்த்திங்கன்னா கலர் வித்தியாசங்களும் ரொம்ப இதில் இல்லை. ஹெட்லைட்டுக்கு எல்லாருக்குமே தெரியும் எல்லோ கலர் ஒயர் தான்ட்டு. பேட்டரிக்கு red colour wire, normal black வந்து எர்த்து. இந்த வண்டிலையும் பிளாக் தான் வரும், அதுலேயும் எர்த்து தான் வரும். அதேமாதிரி அப்பாச்சியில் கலர் பார்த்திங்கன்னா R R யூனிட்டுக்கு சார்ஜிங் லைனாக இன்னாக போகக்கூடிய லைன் பார்த்திங்கன்னா ரெட்டில் ஒயிட்டு டிவிஎஸ் கலரு. இந்த வண்டிலேருந்து பியூர் ஒயிட்டாக வரும் பேட்ரி சார்ஜிங் லைன் காயில் போய்ட்டு வரக்கூடியது. எல்லோவும் அதே தான், எல்லோவில் அதே கோடு போட்டால் எல்லோ ஒயருக்கு ஹெட்லைட்டு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த சாக்கெட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், வேஸ்ட்டு சாக்கெட் தான். இது வந்து ஒரு ஸ்பெண்டர் சுவிட்சினுடைய கப்ளர் சாக்கெட், 3 பின் சாக்கெட்டு. இப்போ வந்து நம்ம பேட்ரி சார்ஜிங் லைனை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறோம். பேட்ரி சார்ஜிங் லைனை வந்து இன்னாட்டு கொடுக்குறோம். இது பேட்ரிக்கு போகிற லைனு அவுட்புட்டு, அதாவது R R யூனிட்டில் போகக்கூடிய அவுட்புட்டு ரெட் கலர் தான். அப்பாச்சியில் ரெட் கலர் தான் வரும், இந்த வண்டியில் ரெட் கலர் தான் வரும். இன்னும் வந்து ஒயிட்டு வரும், அதாவது காயில் பெட்லேருந்து வரக்கூடிய ஒயர் வந்து இன்னும் ஒயிட்டாக வரும். அதை வந்து நம்ம பிளாக்குக்கு மாற்றி கொடுத்துருக்கோம். அதுமாதிரி இது வந்து ஹெட்லைட்டில் போகிற லைனு. இந்த அப்பாச்சியில் வந்து இன்னும் போய் திரும்பி அவுட்டாக வெளியே வரும். இந்த வண்டியில் இருந்தோம்னா டைரெக்டாகவே ஃபில்டர் ஆகிற மாதிரி தான் வரும், ஒரே ஒயராக வரும். அதனால் என்ன பண்ணோம்னா காயில் பெட்லேருந்து வரக்கூடிய எல்லோ கலர் ஒயரை வந்து நம்ம கட் பண்ணிடணும். இந்த இதில் கட் பண்ணணும், காயில் பெட்லேருந்து கட் பண்ணக்கூடாது, ஆப்போசிட் கப்ளில் கட் பண்ணணும். எல்லோவில் ரெட் கோட்டு போட்டது கட் பண்ணி இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு அப்பாச்சி R.R. கூடிய இன்னில் கொடுத்து அவுட்புட்டை திரும்பி அதே ஒயரில் இருக்கும். இது வந்து சுவிட்சுக்கு போகக்கூடிய ஹெட்லைட்டு சுவிட்சுக்கு போகக்கூடிய லைன் அதே தான். எல்லோவில் ஒயிட் கோடு போடுது. இன்னாக கொடுத்து திரும்பி அவுட்டாக எடுக்கணும். இந்த R.R. யூனிட்டுடைய ஒர்க்கிங் இருக்கும். இந்த வண்டியில் ஒரிஜினலாக வரக்கூடியது எப்படின்னா ஃபில்ட்ரு மட்டும் தான் பண்ணும். ஒரே ஒயராக போய் ஃபில்ட்ரு ஆகி ஸ்பெண்டர் மாதிரியே ஃபில்ட்ரு ஆகி தான் போகும். அதனால் மாற்று வழியே இந்த ஒரு லைனை மட்டும் நம்ம மாற்றி கொடுக்கும். ஈஸியான ஒரு மெத்தட்னா மெக்கானிக் ஒரு ஒர்க் ஷாப் வச்சுருக்கவங்களுக்கு ஈஸியாக புரியும் அது. இப்போ நம்ம அதே தான் இன்னாக கொடுத்துட்டோம். கட் பண்ணிவிட்டு திரும்பி இன் கொடுக்குறோம். அந்த ரெண்டு ஒயர் தான் மாற்றணும். ஒன்று இன்னு கொடுத்து திரும்பி அவுட் எடுக்கணும். அவ்வளோதான் ஹெட்லைட்டுக்கு மட்டும். பேட்ரிக்கு அதே சேம் தான். ஒயிட்டில் ரெட்டு, பிளாக்கு வந்து எர்த்து பண்ணிக்கணும். இது பண்ண போதும் உங்களுக்கு ஹெட்லைட் பவர் நல்லாயிருக்கும், பேட்ரி சார்ஜிங் நல்லாயிருக்கும். சப்போஸ் நாளைக்கு இந்த R.R. யூனிட் போனாலும் அப்பாச்சி இது வாங்கி அப்படியே நம்ம ஃபிட்டிங் பண்ணிக்கலாம். எந்த ஒயரையும் கட் பண்ணாமல் கப்ளர் பின் போட்டு ஈஸியாக வந்து உங்களுக்கு கட் பண்ணிக்கலாம். ஒரு எளிமையான ஒரு வழிமுறை. ஒரு 10 நிமிஷத்தில் இந்த ஒர்க்கை நம்ம வந்து முடிச்சிடலாம் அந்த வண்டிங்களில். Thanks நண்பர்களே.